நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் மலை காய்கறிகள் பயிர்கள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். கூடலூர் மற்றும் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. மேல் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் சாலையில் மழைநீர் தேங்கி நின்றதால் வாகன ஓட்டுநர்கள் சிரமத்துடன் வாகனங்களை இயக்கினர். கூடலூர், பந்தலூர், நாடுகாணி, தேவாலா போன்ற பகுதிகளில் மழை பெய்ததால் குளுமையான சூழல் நிலவியது. கூடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடைவிடாது மழை பெய்ததால் மின்தடை ஏற்பட்டது. கிராம பகுதிகளுக்கு செல்லக்கூடிய மக்கள் சிரமத்திற்கு ஆளாகினர். குன்னூர், கோத்தகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் மழைநீர் விவசாய நிலங்களுக்குள் புகுந்தது. மேலும் கேரட், வெள்ளைப்பூண்டு, பீட்ரூட் உள்ளிட்ட மலை காய்கறி பயிர்கள் அனைத்தும் வெள்ள நீரில் மூழ்கின. இதனால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர்.
ஏகப்பட்ட சேதம் ஆயிடுச்சுங்க. திடீர் மழையில், திடீர் ஒரு 3 மணி நேரம் பலத்த மழை இல்லைங்க. ஏகப்பட்ட தூர்வார பணி செய்யாமல் ஏகப்பட்ட சேதம் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் நஷ்டம் இருந்தால் நல்லாயிருக்கும்.
உதகை, குன்னூர், கோத்தகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. கனமழை காரணமாக அனைத்து நீர் ஓடைகள் மற்றும் ஆறுகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து ஓடுகிறது. கனமழை காரணமாக அதிக அளவு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கரையோரம் இருக்கக்கூடிய மலை காய்கறி விவசாய நிலங்களுக்குள் வெள்ள நீர் புகுந்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.